சத்குருவே சரணம். ஒரு இடம் வாங்கிட்டீங்க, கடைக்கால் பூஜை போடணும். முதல் முதல்ல பூமி பூஜைன்னு பேர். அந்த வடகிழக்கில் பள்ளம் எடுத்து அந்த இடத்துல கணவன் மனைவி ரெண்டு பேரும் உட்கார்ந்து அதில் மஞ்சள் தண்ணீர் வச்சு ஐந்து குடத்தில் பன்னீர் மஞ்சள் பூக்கள்லாம் கலந்த இடத்த வச்சு உள்ள தேங்காய் வெத்தலைப்பாக்கு பழமெல்லாம் வச்சு ஐந்து செங்கலை வச்சு அதுக்கு மஞ்சள் பூசி செய்யக்கூடிய விஷயம் உங்களுக்கு தெரியும், யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. இதை எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த பூஜையை இல்லத்தரசி மனைவிதான் பக்கத்தில் இருந்து செய்யணும், இல்லை கணவனும் மனைவியும் சேர்ந்து செய்யலாம். நிறைய பேர் வந்து அந்த கொத்தனாரையோ அந்த வீடு பாலை பார்க்குறவங்களையோ செய்ய சொல்கிறாங்க. அது சிறப்பு இல்லை. ஏன்னா பிள்ளையார் சுழி தான். ஒரு வீடு கட்டுவதற்கு பிள்ளையார் சுழி எதுன்னா கடைக்கால் பூஜை. அதை சிறப்பாக செய்தீங்கன்னா வீடு கிரகப்பிரவேசத்தில் வந்து நிற்கும். இதை செய்யலைன்னா பாதியிலே நிற்கும். பணம் இருந்தால் கூட செய்ய முடியாது. அந்த வீட்டில் யாராவது கீழே விழுந்துருவாங்க, அடிபட்டுரும், போலீஸ் கேஸ் ஆகிடும், தள்ளிக்கிட்டே போகும், பில்டருக்கு உங்களுக்கும் பிரச்சனை வரும், திரும்ப நாட்கள் ஆகும். அந்த சரியான காலகட்டத்தில் கிரகப்பிரவேசம் பண்ணி அந்த வீட்டில் குடி போகலான்னா பல பிரச்சனைகள் வரும். அதனால் நீங்கள் செய்யக்கூடிய அற்புதமான விஷயம் அந்த கடைக்கால் பூஜையை உங்கள் மனைவி வச்சு போடணும். அதே மாதிரி யார் பேருக்கு அது சரி வரும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். இந்த ஜாதகத்துக்கு அந்த வீடு பொருத்தமா, யார் பேரில் அந்த மனை நீங்கள் பூஜை போடணும் அப்படிங்கிற ஒரு கணக்கெல்லாம் இருக்குது. அதை ஜாதகப்படி ஒரு தடவை பார்த்துட்டு என்னை போன்ற வாஸ்து நிபுணர்களையும் அழைச்சிட்டு போய் அதையும் ஒரு தடவை சரி பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் லட்சக்கணக்கான ரூபா அதில் செலவு பண்ண போகிறீங்க. அது அது சரியாக செலவாகணும். மனைவி பேரில் கணவன் பேர்லையா சில இது ரெண்டு பேருக்கும் சரி வராது. பிள்ளைகள் பேரில் போடுங்கன்னு நான் சொல்லுவேன், அவர்கள் பேரில் போடுவாங்க. அந்த வீடு நல்லா சிறப்பாக கிரகப்பிரவேசத்தில் போய் நிற்கணும். ஒரு வீடு கட்ட ஆரம்பித்தா கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கு ஒரு எட்டு மாதமோ ஒரு வருடமோ எடுத்துங்க நல்ல வீடு கட்டுறோம்னா. ஆனால் அதில் தடைகள் வராமல் இருக்கணும்னா இந்த கடைக்கால் பூஜை அப்படிங்கிற பிள்ளையார் சுழியை சிறப்பாக போட்டால்தான் ஜாதகப்படி அது சிறப்பாக இருக்கும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.